அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கும்.
நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பா தாடி. அப்புறம் எல்லாருக்கும் முத வணக்கம். வணக்கம் எப்படிடா சொல்ற? காலை பொழந்துக்கிட்டு சொல்ற, எந்திரிச்சு சொல்ற. அப்புறம் மைச்சருக்காரு
உங்களை பார்த்தோன்னா அங்கிட்டு திரும்புறாரு, என்ன விஷயம்?
அங்கிட்டு திரும்பல, ரெண்டு பேரும் சிரிச்சோன்னு என்னைய பார்த்து சிரிக்கிறாரு.
அப்படி
சரி, வந்த வேலைக்கு போகணும்ல, போமா.
ஆமா ஆமா ஆமா.
நாடக நடிகர்களை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்க அன்பு சகோதரர் சுப தங்கராஜ், அன்பு சகோதரர் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. அந்த வேலைக்கு போகணும், போவோம். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
எலுமிச்சம்பழம் வேணுமா, நார்த்தங்காய் வேணும், நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணும், இஞ்சி அவக்காய் பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாய தொட்டு எனக்கிட்ட வந்து கட்டிக்கடா ரொம்ப காரண்டா. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா ஊறுகாயா நான் இருக்கேன், ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஒரு ரவுண்டு நான் இருக்கேன்.
பர்பி பர்பி இவ பாலக்காடு பருப்பிதா, குல்பி குல்பி இவ குத்தாலத்து குல்பிதா, லட்டு லட்டு இது ஏற்காடு லட்டுதா, வெட்டு வெட்டு பட்டி தனியா ஒரு மெட்டு. சின்ன சின்ன ஆசைய சின்ன மலை தோசை பாக்க பாக்க ஆசை இவ பார்த்தா உடன் போத தொட்டா போட்டு வச்சிருக்கேன். கிட்ட வந்து உரசிக்கடா. எலுமிச்சம்பழம் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா,
மாம்பழம் வேணுமா, எலுமிச்சம்பழம் வேணுமா?
நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணும், இஞ்சி அவக்காய் பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாய தொட்டு தரேன்டா, எனக்கிட்ட வந்து கட்டிக்கடா.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நீ இருக்க.
சப்பி சப்பி இவ சாத்தனூர் சப்பிதா, சிப்பி சிப்பி இவ தூத்துக்குடி சிப்பிதா, மட்டு மட்டு இவ மாங்காடு மெட்டுதா, லட்டு லட்டு இவ தூத்துக்குடி லட்டு. சின்ன சின்ன ஆசை இவ சின்ன மலை தோசை பாக்க இவ பார்த்தா உடன் போத செக்ஸ் குயின நான் தானடா, கிட்ட வந்து ஒரு ரசிகடா.
எலுமிச்சம்பழம் வேணுமா?
எலுமிச்சம்பழம் வேணுமா?
நாத்தங்கா வேணுமா?
நெல்லிக்காய் வேணுமா?
இஞ்சி வேணுமா?
இஞ்சி அவக்காய் பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாய தொட்டு தரண்டா, எனக்கிட்ட வந்து கேட்டுக்கடா. செக்ஸ் குயின நான் தானடா, எனக்கிட்ட வந்து ஒரு ரசிக்கடா. எலுமிச்சம்பழம் வேணுமா?
நாத்தங்கா வேணுமா?
நெல்லிக்காய் வேணுமா?
என்ன சிரிக்கிறாங்க என்னன்னு தெரியலையே.
என்ன தெரியுதுன்னு சிரிக்கிறீங்க?
எல்லாம்
டேய், என்னடா விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்க?
என்னடா அது தெரியுது?
அவன் இதுக்கு முன்னாடி இதை எங்கேயோ பார்த்திருக்கேன்,
பார்த்துருக்காங்க.
பார்த்த மாதிரியே இருக்குன்னு தெரியுது. சிரிக்கிறியா? எலுமிச்சம்பழம் வேணுமா?
நாத்தங்கா வேணுமா? எலும்பு சம்பளம் வேணுமா? நாத்தங்கா வேணுமா?
ஆத்தாடி, அப்புறம் என்ன?
என்ன இப்ப என்னக்கா அப்படி சிரிக்கிறாங்க? எதையும் பார்த்து பயந்துராம.
அவங்களுக்கு இந்த பந்து வேணுமா விளையாட?
வேண்டாம். ஐயா.
சரிங்க, எதை எப்படி இருந்தாலும் சரி, நம்மளால கூப்பிட்டு வேலை வாங்கணும். கூப்பிடுவோமா?
ஆ கூப்பிடுவான்.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா, கற்கண்ட நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடா.
ஏங்க நீங்க வேற கடிச்சு தம்பம் சொல்லிடுறாங்க. அவருக்கு சூர்யானனுக்கு இருக்கிறதே முளை பிஞ்சு சைஸ் தான். அதையும் நீங்க கடிச்சு விட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு?
மொகர கட்டைய பாரு, அதை கடிச்சு திங்க வேணாம் வந்தேன்.
அப்புறம் நீங்க தானே கடிச்சு தைக்கணும்.
சோறு திங்கிற வாயில போய் எதையா கடிக்க சொல்ற?
சரி.
உன் ஆர்வத்துக்கு அளவே இல்லாம போச்சுடா. வீட்டுல இருக்க புது பொண்ணுகிட்ட இப்படி செய்யறியா இல்லையா? சரி சரி, பத்திரமா வச்சுக்க.